ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு தமிழில் இருக்கிற இயல் 9 சட்டமேதை அம்பேத்கர் இதுக்கான புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 202 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 202 பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் வேர்டு, இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவணால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அம்பேத்கர். அதை வந்து குறிச்சிக்கோங்க. ரெண்டாவது ஒன் வேர்ட், பூனா ஒப்பந்தம் டேஸ் மாற்ற ஏற்படுத்தப்பட்டது. ஆன்சர் வந்து கடைசி ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இரட்டை வாக்குரிமை, அதை வந்து குறிச்சிக்கோங்க. மூணாவது ஒன் வேர்ட், சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆல இருக்குது பாருங்கள், சமாஜ் சமாத சங்கம், அதை வந்து குறிச்சிக்கோங்க. நாலாவது ஒன் வேர்ட், அம்பேத்கரின் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு டேஸ் விருது வழங்கியது. ஆப்ஷன் ஆவணால் இருக்குது பாருங்கள், பாரத் ரத்னா தான் ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன் வேர்ட், புத்த சமயம் தொடர்பாக அம்பேத்கர் எழுதிய நூல். ஆன்சர் எழுதிக்கோங்க, புத்தரும் அவரின் தம்மமும். ரெண்டாவது ஒன் வேர்ட், அம்பேத்கர் நிறுவிய அரசியல் கட்சியின் பெயர். ஆன்சர் வந்து சுதந்திர தொழிலாளர் கட்சி. மூணாவது ஒன் வேர்ட், பொருளாதார படிப்பிற்காக அம்பேத்கர் டேஸ் சென்றார். ஆன்சர் வந்து லண்டன். இதை பார்த்து ஆன்சர் எழுதிக்கோங்க. அடுத்தது குருவினா முதல் கேள்வி பாருங்கள், அம்பேத்கர் தன் பெயரை ஏன் மாற்றிக்கொண்டார்? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 199 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 199 கல்வின்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் ஃபஸ்ட்டு பேரால் மூணாவது வரியிலேருந்து குறிச்சிக்கோங்க. மகாதேவ அம்பேத்கர் என்ற ஆசிரியர், அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து இந்த பேராலே கடைசி வரி பாருங்கள், என்று மாற்றிக்கொண்டார்னு இருக்கா, அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது குருவினா இரண்டாவது கேள்வி, தீண்டாமைக்கு எதிராக அம்பேத்கர் மேற்கொண்ட பணிகள் இரண்டினை எழுதுக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 200 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 200ல் தீண்டாமைக்கு எதிராக அம்பேத்கர்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த பேராகிராஃபில் ஃபஸ்ட் வரியிலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. அம்பேத்கர் இந்திய சமூக அமைப்பில், அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து கீழேருந்து மூணாவது வரி பாருங்கள், கடைசியில் அமைப்பை உருவாக்கினார்னு இருக்கா, அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதான் குருவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்து குருவினா மூணாவது கேள்வி, வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்ளும் முன் அம்பேத்கர் கூறியது யாது? இதற்கான ஆன்சரும் பேஜ் நம்பர் 200 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 200ல் பூனா ஒப்பந்தத்துக்கு மேலே 4 வரி இருக்கா, அதில் ரெண்டாவது வரியிலேருந்து குறிச்சிக்கோங்க. என் மக்களுக்கு, அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து கடைசி வரி வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. முழு மனத்துடன் ஆதரிப்பேன் என்று கூறினார், அது வரைக்கும் வந்து குறிச்சிக்கோங்க. இதான் குருவினா மூணாவது கேள்விக்கான ஆன்சர்.
அடுத்தது சிறுவினா. முதல் கேள்வி பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக அம்பேத்கர் ஆற்றிய பணிகள் யாவை? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 200, 201 ரெண்டுமே எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பேஜ் நம்பர் 200 பாருங்கள். அரசியலமைப்பில் அம்பேத்கரின் பங்குன்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதுலேருந்து குறிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. அது பேரா ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அடுத்த பேஜில் ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் கடைசி இந்திய அரசியலமைப்பு வரைவில் சேர்த்தது அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் சிறுவினா முதல் கேள்விக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா இரண்டாவது கேள்வி, அம்பேத்கரின் முதல் தேர்தல் வெற்றி குறித்து எழுதுக. இதற்கான ஆன்சரும் பேஜ் நம்பர் 200 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 200ல் சுதந்திர தொழிலாளர் கட்சின்னு இருக்கா, அந்த ஒரு பேரா ஃபுல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. அந்த பேரா ஃபுல்லாக தான் வந்து சிறுவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது நெடுவினா, பூனா ஒப்பந்தம் பற்றி எழுதுக. இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 200 எடுத்துக்கோங்க. பூனா ஒப்பந்தம்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பேராகிராஃப் ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. இதுதான் நெடுவினாக்கான ஆன்சர். ஒடுக்கப்பட்டோருக்கு தனி வாக்குரிமையும் அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து ஒப்பந்தமே பூனா ஒப்பந்தம் எனப்பட்டது அது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இதான் நெடுவினாக்கான ஆன்சர். அடுத்து சிந்தனை வினா, பாகுபாடு இல்லாத மக்கள் சமூகம் உருவாக நமது கடமைகளாக நீங்கள் கருதுவன யாவை? இதற்கான ஆன்சர் நான் வந்து வீடியோவோட எண்ணில் ஸ்க்ரீன்ஷாட்டில் அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்து ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. இதோட சட்டமேதை அம்பேத்கருக்கான புக் பேக் ஆன்சர்ஸ் பார்த்தாச்சு. Thank you.